மதுரை ஸ்பெஷல் முட்டை தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்தோடையும் வச்சு சாப்பிடலாம். அந்தளவுக்கு டேஸ்டியாட்டு முட்டை தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு 6 முட்டையை உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கிடலாங்க. தண்ணி நிறைய வைங்க. நிறைய வச்சா தான் வெடிக்காது உங்களுக்கு. உப்பும் போட்டாச்சு. ஒரு 10 நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துகிட்டு நம்ம ஒரு கடாயை அடுப்பில் வச்சு ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, 2 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயங்க. அப்புறமா ஒரு 10-20 பல் பூண்டு அதையும் போட்டு நல்லா வதக்கணும். அந்த அளவுக்கு பொன் நிறமாக வரணும். பொன் நிறமாக வரதுலேயும் வதக்கிக்கோங்க. காரத்துக்கு தகுந்தபடி வரமிளகாத்தூள் போட்டுக்கோங்க. வரமிளகா ஒரு 4-5 வரமிளகா போட்டுக்கோங்க. எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வரமிளகாத்தூள் போடும்போது கொஞ்சம் கலர் கிடைக்குங்க சட்னி, அதுக்காண்டி வரமிளகாத்தூள் போட்டிருக்கேன். தக்காளி ஒரு 3 தக்காளி பெரிய தக்காளியாக போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் வதக்கியாச்சு. இப்போ ஆற வைக்கணுங்க. மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், கருவேப்பிலை தழைங்க, அப்புறமா முந்திரி பருப்பு ஒரு 7-8 முந்திரி பருப்பு, ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுக்கணும். கருவேப்பிலை தழையும் போட்டுக்கோங்க. அது கூட நம்ம தனியாக போட்டால் பறக்கி துறை போட்டுருவாங்க. குழம்பு மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லதும் கூட கருவேப்பிலை சாப்பிட்றது. அதனால் இந்த மாதிரி போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து ஒரு 2.5 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூளுங்க. தண்ணி விட்டு கரைச்சி வச்சுக்கோங்க. நம்ம அப்படியே தூளாக போடும்போது அடி பிடிச்சிரும். அதனால் தண்ணி விட்டு கரைச்சி ஊற்றுங்க. கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை தழை போட்டு நம்ம கரைச்சி வச்ச மசாலாவை ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடணுங்க. 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை ஆட் பண்ணணுங்க. வர குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா வரமல்லி வர மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. போதுமான அளவுக்கு தண்ணி வச்சு உப்பும் போட்டு நம்ம கொதிக்க விட்டு முட்டையை போட்டுடணுங்க. முட்டையை வந்து லேசாக கீறி போடுங்க. நாலா பக்கமும் கீறி போடுங்க. மசாலா எல்லாம் நல்லா உள்ளே இறங்கிரும். ஜம்முன்னு ரெடியாக இருக்குங்க. லாஸ்ட்டில் மிளகுத்தூளும் சீரகத்தூளும் போட்டு இறக்குனீங்கன்னா அட்டகாசமான மதுரை ஸ்பெஷல் முட்டை தொக்கு ரெடிங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். புரோட்டா, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ சப்பாத்தியோட வச்சு போடுறதுக்கு தான் இன்றைக்கி இப்போ பண்ணியிருக்கேன். சப்பாத்தியும் போட்டாச்சுங்க. சூப்பரான முட்டை தொக்கு ரெடி. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு அட்டகாசமான முட்டை தொக்குங்க. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க முட்டை தொக்கு கூட சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.